வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மகாராஷ்டிரா, தெலுங்கானா இணைக்கும் விதமாக, மேலும் கர்நாடகா வடக்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பஞ்சாபில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இமயமலை ஒட்டி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் சற்று தீவிரமாகவும் உள் மாநிலங்களிலும் சற்று தீவிரமாக நிலை கொண்டுள்ளது. கோவா, கர்நாடகா, மன்னிக்கணும், கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கும், மேலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுடெல்லி, ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட் பீகார் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களிலும் வருகிற ஜூலை பதிமூன்றாம் தேதி வங்கக்கடலுக்கு மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு சற்று தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் வட மாநிலங்கள், உள் மாநிலங்களிலும், மேலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, கேரளாவுக்கும் தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ஜூலை பத்தாம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. அந்த நிகழ்வு அப்படியே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன இன்று சற்று நேற்றை விட சற்று கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையும் ஆங்கங்கே ஆங்கங்கே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஜூலை பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடலோரம், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே ஓரிரு இடங்கள், மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து வங்கக்கடலுக்கு வரும் மேலடுக்கு சுழற்சி தீவிரமடையும் என்பதால் ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை பத்தாம் தேதி தமிழகத்தில் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாரல் மழை, மிதமான மழை மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் லேசான சாரல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி வரை லேசான சாரல் தூறல் எட்ட வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் கிழக்கு கிழக்கு பகுதியை ஒதுக்கி மேற்கு பகுதி பெரும்பாலும் தென்காசி, புளியங்குடி இந்த இடங்களுக்கு லேசான சாரல் தூறல் கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேற வாய் வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழையாகும். கிழக்கு பகுதியில் அருப்புக்கோட்டை, இருக்கன்குடி இந்த இடங்களில் லேசான வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, மதுரை வடக்கு பகுதி, வாடிப்பட்டி, திண்டுக்கல் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு முன்னேற வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதே போல் தெற்கு பகுதி பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை, மேலும் தாராபுரம் இந்த இடங்களை இப்போதைக்கு ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு ஜூலை பதினான்காம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை எப்போது வேணாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது என்று திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பல மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலைக்கும் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்குமே தவிர பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வடக்கு பகுதி மட்டுமே இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. பெரு நாளை ஜூலை பதினொன்றாம் தேதி ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை பத்தாம் தேதி பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தெற்கு மாவட்டங்கள் பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை. நாளை ஜூலை பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பெரும்பாலும் கடலூர், கடலூருக்கு வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடலோரமும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை வெப்பச்சலன மழை என்பது ஜூலை பதினான்காம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பரப்பில் அதிகரித்தாலும் ஜூலை பதிமூன்று பதினான்கு தேதிகளில் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் தீவிரமடையும் என்பதால் வெப்பச்சலன மழை படிப்படியாக விலகவே வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை தீவிரமடையும். ஜூலை பதினைந்து மாலையிலிருந்து தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினைந்து மாலையிலிருந்து ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் கணவாய் பகுதியில் எட்டி பிடித்து சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரைவை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, தூறல் மழை, சற்று கனமழை என்றும் மாறி மாறி கணவாய் பகுதிகளில் அமைந்திருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, லேசான தூறல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது தமிழகத்தில். மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று மழை அதிகரித்தாலும் ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பத்தாம் தேதி பெரும்பாலும் வடக்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு மாகாணங்களுக்கும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை பத்தாம் தேதி. நாளை ஜூ ஜூலை பதினொன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழையாகவும் அதுபோல் திருகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் அங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதினான்காம் தேதி தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், மேலும் ரத்னபுரி, ஹம்மந்தோட்ட, தம்புள்ளை மேற்கு பகுதி இந்த இடங்களெல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது ஜூலை பத்தை விட பதினொன்று சற்று கூடுதலாகவும், பன்னிரெண்டு அதை விட கூடுதலாகவும், பதிமூன்றாம் தேதி படிப்பு மேலும் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பதினான்காம் தேதியிலிருந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை, அதுவும் திருகோணமலைக்கு தெற்கு பகுதி கிழக்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் ஒரு தாழ்வு நிலை உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.